வீடியோ பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் ரவுண்டு, அடுத்து செகண்ட் ரவுண்டு, ஃபைனல் இருக்கு. ஒரு ஸ்டிக்கை பாத்துக்க கரெக்டா ஒரு கை.
ஏய் சூர்யா, ஏய் சூர்யா, வெளியே வாடா, கிட்ட வாடா. ஒரு அதுக்கே தெளிவா ஓடிட்டான். ஓடு ஓடு ஓடு, கோட்டு கோடு.
மாப்பிள்ள காளி மாப்பிள்ள, நீங்க தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் தட்ட போறீங்க. சுத்துங்க மாப்பிள்ள, முட்டு விடாம சுத்துங்க.
ஏய் கம்ப ரெண்டு கையில பிடி, கம்ப ரெண்டு கையில புடுறா. டேய் காளி.
கம்ப ரெண்டு கையிலையும் பிடிக்கணும் மாப்பிள்ள. மாப்பிள்ள இன்னொரு கையிலையும் பிடிங்க கம்ப. எப்ப வேகமா சுத்தணும். இதுக்கு முன்னாடி உங்க சின்ன பையன் எப்படி சுத்துனாங்க, கொஞ்சம் வேகமா சுத்துங்க. வேகமா சுத்துங்கப்பா நாலு பேரும். கீர்த்தி செக்க புடிட்டானப்பா. கீர்த்தி வேகமா சுத்துறான்.
வசந்த என்ன பண்றா?
ஏய், அந்த கம்பை எதுக்கி விடுங்கப்பா.
நரேஷ் வேகமா சுத்து, இப்படி சுத்தினா பரிசு கிடைக்காது. பரிச குறைக்க வேலை வேகமா சுத்துறா நீ, வேகமா சுத்து. மாப்பிள என்ன அங்கனே நின்றுகிட்டே இருக்க? ஏ மாப்பிள இடத்த அங்கனே இருக்கீங்களே, ஏதோ அங்கக்குள்ள கட்டடம் கட்ட போறீங்களா? வேகமா சுத்துங்க.
ஏய் ஓரமா போங்கடா, ஓரமா ஓரமா. நீங்க கீர்த்தி என்ன விசக்கலையா? வேமா சுத்து, வேமா வேமா. காலையே என்ன ரவுண்ட் அடிக்கிற? ரவுண்ட் ஒண்ணு தெரியல காலையே. நரேஷ் என்னமோ கீழே தெரியுது உடையா? என்ன தெரியுது? ஏ என்னமோ தெரியுதுடா. வெளியே வருதா? டேய் ரயில் விட்ட பக்கம் போங்கடா. அங்கதான் யாரும் அடிச்சு விட்டுறாங்க, அப்புறம் கவுண்ட் அள்ள முடியாது பாத்துக்குங்க. மாப்பிள பில்டிங் கட்டிட்டீங்களா? ஏ மாப்பிள, ஏய் சுத்து கீர்த்தி, தலைய கீழே வைய, தலைய கீழே வைய. இன்னும் கீழே போன இதுக்கெல்லாம் பரிசு கிடைக்காது, ஆள் இதுதான் கிடைக்கும். வாழ்த்துக்கள். நரேஷ் கீழே என்னமோ தெரியுற மாதிரி இருக்கு நரேஷ். மாப்பிள்ள பில்டிங் கட்டி முடிச்சிட்டீங்களா? வேமா சுத்துங்க. கோயில்கிட்ட நிப்பாட்டி இருக்க மெதுவா சுத்துன என்ன அர்த்தம்?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.